இந்த நாளிலே நாம் கேட்கப் போகிற செய்தி என்னவென்றால், இயேசுவோடு இணைந்து வாழ வேண்டும். இயேசுவோடு இணைந்து வாழ வேண்டும். யோவான் நற்செய்தி பதினஞ்சு அஞ்சு, நானே திராட்சை செடி, நீங்கள் அதன் கொடிகள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார். என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய இயலாது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் இயேசுவோடு இணைந்திருந்தால் நம்முடைய வாழ்விலே ஆசீர்வாதங்கள், நம்முடைய வாழ்விலே உயர்வு, நம்முடைய வாழ்விலே சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கியம். இணைந்து வாழ்ந்தால் பிறருக்கு நாம் ஆசீர்வாதமாக வாழ்வோம். பிறரையும் பரலோகத்திற்கு வழிநடத்தக்கூடியவர்களாக வாழ முடியும். ஒரு பரிசுத்த ஒரு பரிசுத்தமான வாழ்வு, ஆசீர்வாதமான வாழ்வு நம்மால் வாழ முடியும். எப்பொழுது? இயேசுவோடு இணைந்திருக்கும் பொழுதுதான். ஆக அன்பார்ந்தவர்களே, இயேசுவோடு எப்படி இணைந்திருப்பது, எப்படியெல்லாம் நாம் இணைந்து இருக்க முடியும் என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். அதற்குத்தான் ஒரு சில குறிப்புகளை நான் சொல்ல இருக்கிறேன். முதலாவது, தனிமையாக இருந்து ஜெபிக்க வேண்டும். இயேசுவோடு இணைந்திருப்பதற்கு தனிமையாக இருந்து ஜெபிக்க வேண்டும். பர்சனல் பிரேயர் என்று சொல்வார்கள். பர்சனல் பிரேயர், கான்டம்ப்ளேட்டிவ் பிரேயர் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இயேசு கிறிஸ்துவும் கூட தனிமையாக இருந்து ஜெபித்தார். எங்கெங்க அவர் தனிமையா இருந்து ஜெபித்தார்னு பார்ப்போம். முதலாவது மார்க் ஒண்ணு முப்பத்தஞ்சுல பார்த்தோம்னா, இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். பாத்தீங்களா? விடியற் காலையிலேயே எழுந்து தனிமையான ஒரு இடத்திற்கு போய் அவர் தந்தையிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். ஆக கொஞ்சம் இன்னும் விடிஞ்சிருச்சுன்னா மக்கள் வருவாங்க, ஏதாச்சும் பேசுவாங்க, பிஸி ஆயிருவோம். அப்ப தனியா இருந்து ஜெபிக்க முடியாது, தனியா இருந்து ஜெபிக்கிற அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதுக்காக என் ஞானத்தோடு என்ன செய்தார் இயேசு? விடியற் காலை கருக்களிலே எழுந்து, அப்பதான் யாரும் இருக்க மாட்டாங்க, அப்ப நல்லா ஜெபிச்சுக்கலாம், நல்லா ஆண்டு வல்லமையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற எந்த எவ்வளவு ஞானம் பாருங்க ஏசப்பாவுக்கு. அப்ப எழுந்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார் தனிமையாக இருந்து. ஆக நாமும் இப்படிப்பட்ட நேரத்தை நாமும் தேர்ந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்துல ஜெபிக்கலாம், எப்ப மக்களுடைய ஆஹ் புழக்கம் புழக்கம் இல்லாம இருக்கும், மக்களுடைய மக்களை விட்டு தூரமா எப்படி நம்ம இருக்க முடியும் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சு அதன்படி ஜெபிக்க வேண்டும். லூக்கா ஆறு பன்னெண்டு, அந்நாள்களில் அவர் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார். அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். பாருங்க, மலைக்கு போய் இரவெல்லாம் வேண்டிக் கொண்டிருக்கிறார் ஏசப்பா. மலையில யாரும் இருக்க மாட்டாங்க, ஜெபிக்கிறதுக்கு நல்ல இடம் அப்படிங்கிற அப்படின்ட்டு ஏசப்பா ஞானத்தோடு சென்று ராத்திரி எல்லாம் ஜெபிக்கிறாரு. நாம அப்படித்தான் மாசத்துல ஒரு ஒரு நைட் ஆகுது, ஒரு இரவாவது முழு இரவு ஜெபத்துல ப கலந்து கொள்ளணும் மாசத்துல ஒரு நாளைக்குனாலும். அதே போல விடியற் காலையில எழுந்து ஜெபிக்கணும், தனிமையாக இருந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் இயேசுவோடு இணைந்திருக்க முடியும். திராட்சை கொடிகள் திராட்சை செடியோடு இணைந்திருந்தால் தான் அது பலன் கொடுக்க முடியும், கனி கொடுக்க முடியும். திராட்சை கொடிகள் செடியை விட்டுட்டு தூரமா போயிட்டா கனிகள் கொடுக்க முடியாது, அது காய்ந்து போய்விடும். ஆக நாம் திராட்சை கொடிகளை போல இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். திராட்சை செடியோடு எவ்வாறு இருக்கிறதோ அதே போல நாம் இயேசுவோடு இணைந்திருந்தால் தான் கனி கொடுக்க முடியும். லூக்கா நற்செய்தி அஞ்சு பதினாறு பாருங்க. அவரோ லூக்கா அஞ்சு பதினாறு, அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு போய் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறார். ஆளுக இருந்து ஏதாச்சும் தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது என்ன இது என்ன, ஒண்ணுக்கு உப்பு சப்புக்கு இல்லாத காரியத்தை குறிஞ்சி குறிச்சு குறித்து அது என்னது இது என்னது ஆஹ் அப்படி பேசி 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 நேரத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க, அவங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க. அதுல ஒரு காரியம் இருக்காது, ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஆக நாம் அப்படிப்பட்ட ஆட்களை விட்டு தூரமாக சென்று ஜெபிக்க வேண்டும். இப்ப இந்த நாட்களை பாக்குறோம், எலெக்ஷன் வருது எலெக்ஷன் வருது, அதை பத்தியே பேசுவாங்க ஒரு சிலர். யார் வரப்போறது, யார் அடுத்தது வருவாங்க, ஸ்டாலினா இல்ல வேற ஒருத்தரா, இல்ல அவரா, இல்ல இவரா, இதை பத்தியே பேசி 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 ஆண்டோடைய ஆசீர்வாதத்தை இழந்துருவாங்க. அது வர்றவங்க வரட்டும், ஆண்டவருக்கு தெரியும் யார் வருவாங்க. நம்ம ஜெபிக்கணும், கடவுள்கிட்ட ஜெபிக்கணும். ஆஹ் கடவுளிடம் விட்டு விட வேண்டும். ஒரு சிலர் எப்போ பார்த்தாலும் அந்த நியூஸ் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, செய்திகள் செய்தியை பேர் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு அதிலே நேரத்தை வீணாக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நாம் எப்பொழுதும் தனிமையாக ஜெபிக்க வேண்டும். யோவான் ஆறு பதினஞ்சு, ஆஹ் ஏசப்பா ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவளித்த உணவு அளித்த பிறகு பிறகு மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்க போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். தனியா போய் மலைக்கு போய் என்ன செய்யறாரு? ஜெபிக்கிறது போயிருக்கிறாரு. அந்த மக்கள் வந்து அரசராக்க போறாங்க, மக்கள் புகழ போறாங்க, மக்கள் அவரை புகழ்ந்து அவரை வந்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்கன்னு தெரியும். அதனால தனிமையா அவர் போய் ஜெபிக்க போறார். நம்மளும் மக்கள் ஏதாச்சும் தேவையில்லாம புகழ்வாங்க. ஒரு சிலர் தேவையில்லாம புகழ்வது, ஆர்ப்பாட்டம், தேரு திருவிழா, அது இதுன்ட்டு இருக்கிற இடத்துல நம்ம இருந்தா ஜெபிக்க முடியுமா? ஜெபிக்க முடியாது. அது நான் கடவுளுக்கு ஏற்ற காரியம் அல்ல. தேவையில்லாத திருவிழாக்கள், தேவையில்லாத விழாக்கள், அதுல நாம இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தனிமையாக செல்ல வேண்டும். என்ன கூட வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. எங்க ஊர்ல வருஷம் வருஷம் மே மாசம் நாப்பாம் திருவிழான்ட்டு ஒரு திருவிழா வரும், கோலாகாலமா நடக்கும். ஆஹ் ஏழு சப்பரம், ஒன்பது சப்பரம், அந்த மாதிரி சப்பரங்கள் ஓட்டுவாங்க. என்னை கூப்பிட்டாங்க, நான் வரலன்னு சொல்லிட்டேன். நான் வந்து என்ன செய்ய போறேன் அந்த கூட்டத்துல? மக்கள் கூட்டத்தை சின்ன வயசுல நான் ரொம்ப விரும்பினேன். ஆனா இப்ப விருப்பம் இல்லை, போக விருப்பம் இல்லை, தனிமையா இருக்க விருப்பப்படுகிறேன். ஜெ ஜெபம் பண்ணணும், நம்ம ஆன்மாவை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லி வர நான் வரலை என்று சொல்லிவிட்டேன். அப்படி நாம அந்த மாதிரி இடங்களுக்கு நாம் செல்வதை தவிர்க்க வேண்டும். அது நமக்கு ஆன்மீக வாழ்வு வாழ்விலே நாம் முன்னேற்றத்தை கொடுக்காது. அது நம்முடைய ஜெப வாழ்விலே முன்னேற்றத்தை கொடுக்காது. ஆக தனி ஜெபம் மிக மிக முக்கியம். Personal prayer is very very important. Don't remain in the crowd and waste your time. கூட்டத்துல போய் இருந்துக்கிட்டு நேரத்தை வீணாக்க வேண்டாம். அப்படியே வாய வாய பார்த்துக்கிட்டு, அப்படியே அங்கங்க பார்த்துக்கிட்டு ஆஹ் இருந்துக்கிட்டு நம்ம இருக்கக்கூடாது. உம் யோவான் நற்செய்தி பதினேழு இருபத்தி ஒண்ணு, எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக, தந்தையே நீர் என்னுள்ளும் நான் நான் உம்முள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. ஆக ஏசப்பா சொல்றாரு, எப்பவுமே தந்தையோடு இருக்கிறார் என்பதை சொல்லுகிறார். தந்தையோடு இருக்கிறார். நாம் இயேசுவோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். மத்தேயு நா மத்தேயு நற்செய்தி நாலு நாலு, அவர் நாற்பது நாள் இரவும் பகலும் நோன்பிருந்தார், அதன் பின் பசியுற்றார். நாற்பது நாள் உபவாசம் இருந்து ஜெபிக்கிறார் தனியா.
தனியா ஜெபிக்கிறார். ஆக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நாம் முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும் என்றால் தனிமையாக இருந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். Learn to be in, uh, learn to be alone and pray. Be in a lonely place or and pray. Personal prayer. Spend your time in personal prayer. Spend your time in contemplative prayer. எவ்வளவுக்கு நாம் இந்த மாதிரி கான்டம்ப்ளேட்டிவ் பிரேயர் தனிச்செபத்துல இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்விலே ஆண்டவருடைய வல்லமை வெளிப்படும், கடவுளுடைய காரியங்கள் வெளிப்படும். நாம நல்லா பலத்தோடும் உம் அபிஷேகத்தோடும் பணி செய்ய முடியும் மக்கள் மத்தியிலே. இது முதலாவது காரியம். இரண்டாவது, இயேசுவோடு இணைந்திருக்க நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் இறை வார்த்தையை பற்றி கொள்ள வேண்டும். இறை வார்த்தை பிடிச்சுக்கணும். யோவான் நற்செய்தி பதினாலு இருபத்தி ஒன்னு இருபத்தி மூன்று. என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். இருபத்தி மூணாவது வசனம், யோவான் பதினாலு இருபத்தி மூணு. அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார், என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். ஆக இயேசுவின் வார்த்தையை நாம் பற்றி கொண்டோம் என்றால் இயேசு நம்மிடம் வந்து குடிகொள்வார், நாம் அவரிடம் குடிகொள்ள முடியும், இயேசுவோடு இணைந்து வாழ முடியும். இறை வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் இந்த இந்த கோடை காலத்திலே, விடுமுறை விடப்படும் கோடை காலத்திலே ஒவ்வொரு நாளையும் நாளைக்கும் அட்லீஸ்ட் ஒரு பத் பத்து அதிகாரங்களாவது படிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் குறைந்தது சொல்றேன் நான், ஒரு பத்து அதிகாரங்களாவது படிக்க வேண்டும். வேலைக்கு போறீங்களா, அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு அதிகாரங்களாவது படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அப்படி படிச்சு பாருங்க, தியானிச்சு பாருங்களே, உங்க வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற்றத்தை காண்பீர்கள். மனசு சோர்ந்து போய் இருக்கலாம், துக்கத்துல இருக்கலாம், அல்லது இன்னும் ஆஹ் டென்ஷன்ல இருக்கலாம். இறை வார்த்தையை படிச்சு பாருங்க. துக்கத்துல இருக்கிற இருதயம், வேதனையில இருக்கிற இருதயம், கலத்துல கல கலக்கத்துல இருக்கிற இருதயம் அமைதிப்படும், அமைதி அடையும், சாந்தி அடையும், சமாதானம் அடையும்.
அப்படி நாம் நம்முடைய இருதயம், மனசு மனது சமாதானமாக இருந்தால் நமக்கு உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்கிறோம். நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். நம்முடைய உடல் உறுப்புகள் சீராக செயல்படும், ஆரோக்கியமாக வாழ முடியும். நம்முடைய நம்முடைய பணத்தை தேவையில்லாமல் மருத்துவற்றை கொண்டு போய் கொடுக்க தேவையில்லை. ஆக பாருங்க, எவ்வளவு லாஜிக்கா வருது பாருங்க. இறை வார்த்தையை படிக்கும்போது நமக்கு சமாதானம் கிடைக்குது. சமாதானம் வருவதன் மூலம் ஆரோக்கியத்தை பெறுகிறோம். ஆரோக்கியத்தை பெறுவதன் மூலமாக நம்முடைய நம்முடைய பணத்தை மிச்சப்படுத்துகிறோம். பணம் விரயமாக செலவாகாமல் இருக்கிறது. ஆக எவ்வளோ நன்மைகள் இருக்கிறது. ஆக இறை வார்த்தை நாம் ஒவ்வொரு நாளும் படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். இறை வார்த்தை படிப்பதன் மூலமாக இயேசுவோடு இணைந்து வாழ்கிறோம். இயேசுவோடு இணைந்து வாழ்வதன் மூலமாக நாம் பரலோக பிள்ளைகளாக வாழ்கிறோம். ஆக இறை வார்த்தை பற்றி கொண்டு நாம் வாழ வேண்டும். யோவான் பதினஞ்சு பதினாலு, நான் கட்டளையிடுவதை எல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். ஒன்று யோவான் மூன்று இருபத்தி நாலு, கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார், கட கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். ஆக கடவுளுடைய கட்டளை கடைபிடிக்கும் போது நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம். கடவுளும் ஆஹ் நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம், அவர் நம்மோடு இணைந்திருக்கிறார். ஆக அதை கடைபிடிக்க வேண்டும். ஒரு வீட்டுக்கு நான் ஜெபிக்க போயிருந்தேன். ஒரு வீட்டுக்கு ஜெபிக்க போயிருந்தப்ப அந்த வீட்டுல பிள்ளைகள் எல்லாமே சரியா படிப்பது கிடையாது. மூன்று பிள்ளைகளுக்கு சரியா படிப்பு வராது. எதுக்கு இப்படி இருக்கிறாங்க என்று நான் ஆலோசித்து நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்து பார்த்த பொழுது ஆண்டவர் உணர்த்தினார், நீ அந்த வீட்டுக்கு போய் பாரு, அந்த அங்க என்ன நடக்குதுன்னு பாரு, ஏன் அந்த பிள்ளைங்க சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க, அதற்கு காரணம் யார் என்பதை நான் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த வீட்டுக்கு போய் ஜெபிக்க போலான்னு பார்த்தா வீட்டுல அப்பா அம்மா இருவரும் சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க டிவியில. ஒவ்வொரு நாளும் அதே வேலை. சாயந்தரம் ஆச்சுன்னா ஆறு ஆறரைல இருந்து எட்டரை ஒன்பது மணி வரைக்கும் சீரியல் பார்த்து கொண்டு சீரியல் ஓடிக்கிட்டே இருக்கும் எப்பவுமே. ஆக அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் பெற்றோர்கள். அதை பார்த்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு வேற வழி இல்லை, அவங்க பார்த்துதான் ஆகணும். அவர்கள் தங்கள் நேரத்தை அதுல செலவிட வேண்டியது வருகிறது. பிள்ளைகளும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. ஆக அந்த சீரியல்ல வருகிற வார்த்தைகள் அந்த அதை பார்த்து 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 அதே இது இருதயத்துல நின்று விடுகிறது. படிப்பு ஏற மாட்டேங்குது. எவ்வளவுதான் படிச்சாலும் இருதயத்துல நிக்கிறது இல்லை. அதை இப்போ படிப்பு சப்ஜெக்ட் புரிந்து கொள்ளுகிற அந்த அந்த இது இல்லை, புரிந்து கொள்ளுகிற ஞானம் இல்லாமல் போய்விட்டது. அதனால படிப்புல எல்லோருமே வீக்க வீக்காக இருக்கிறார்கள். அப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி பார்க்க கூடாது, இதை பார்ப்பதன் மூலமாக பிள்ளைகளுடைய படிப்பு கெடுகிறது, ஞாபக சக்தி அவர்கள் இழக்கிறார்கள், கிராஸ்பிங் பவரை இழக்கிறார்கள், சப்ஜெக்டை புரிந்து கொள்ளுகிற சக்தி இழக்கிறார்கள். அது அவங்க படிக்காததற்கு காரணம் நீங்க தான் என்று அவர்களை அழு அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டு வந்தேன். ஆமன் பாருங்களேன், நிறைய குடும்பத்துல பிள்ளைகள் பாழாகிறாங்கன்னா, கெட்டு போறாங்கன்னா அதற்கு காரணம் பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் சீரியலுக்கு அடிமைப்பட்டு போயிடுறாங்க, இல்லாட்டி பழைய சினிமாவுக்கு அடிமைப்பட்டு போறாங்க. எனக்கு சிவாஜி படம்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஜெமினி படம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு எம்ஜிஆர் படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு அந்த பழைய படங்களை பாட்டுகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறது, படத்தை பார்க்கறது, அதன் மூலமாக சாத்தான் பிள்ளைகளை தொடுகின்றான், பிள்ளையுடைய படிப்பை கெடுக்கின்றான், பிள்ளையுடைய வாழ்வை கெடுக்கின்றான். ஆக பிள்ளைகளுடைய ஒரு ஒரு எழுபது எண்பது சதவீதத்திற்கு பிள்ளையுடைய படிப்பு படிப்பு நாசமாகிறது என்றால் அதுக்கு காரணம் பெற்றோர்கள் தான். ஆக நாம மிக மிக ஜாக்கிரதையாக இருந்து எப்பொழுதும் இயேசுவின் வார்த்தையை பற்றியே நாம் கேட்க வேண்டும், இயேசுவின் பாடல்களை கேட்க வேண்டும், இறை வார்த்தையை எப்பொழுதும் படிக்க வேண்டும். அப்பொழுது பிள்ளைகள் ஞானத்தோடும் அறிவோடும் வளருவார்கள். வீட்டுல அங்கங்க இறை வார்த்தை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். ஆஹ் கதவுல, ஜன்னல்ல, செவுத்துல எழுதி வைத்துக் கொண்டு நாம் போகும் பொழுதும் வரும் பொழுதும் அதை படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம் மீது ஏராளமாக இருக்கும். இறை வார்த்தை. ஆக இறை வார்த்தையை வாசிக்கிறவர்கள், தியானிக்கிறவர்களுடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று திருப்பாடல் ஒன்று ஒன்று முதல் மூன்று வரை நாம் பார்க்கிறோம். அவருடைய வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும், எப்படி இருக்கும் என்று இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நட நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி இருப்பவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோர நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாய் இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். பாத்தீங்களா எவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குது பாருங்க. செய்கிற காரியத்தில் எல்லாம் வெற்றி வேண்டுமா? இறை வார்த்தையை பிடிச்சுக்கங்க. அன்னை மரியாள் இறை வார்த்தை பிடித்து கொண்டார். வாழ்விலே ஆண்டவர் அவரை உன்னதமான ஒரு பணிக்கு அழைத்தார். ஆக இறை வார்த்தை நாம் பிடித்துக் கொள்வோம்.
மூன்றாவதாக நாம் இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும் என்றால் செய்ய வேண்டிய காரியம், நாம் ஒருவர் மற்றவரோடு அன்பு கொண்டு வாழ வேண்டும். நாம் ஒருவர் மற்றவரோடு அன்பு கொண்டு வாழ வேண்டும். வாசிப்போம் இறை வார்த்தையை. ஒருவர் மற்றவர் அன்பு கொண்டு வாழ வேண்டும். ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. யோவான் பதினஞ்சு பன்னெண்டு பதினேழு. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை அப்படின்ட்டு இயேசப்பா சொல்றார். ஆக நாம் இயேசுவிடம் இணைந்து வாழ வேண்டும் என்றால் நம்முடைய நன் நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகளை அன்பு செய்ய வேண்டும், குடும்ப நபர்களை அன்பு செய்ய வேண்டும். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று. ஒன்று யோவான் நான்கு இருபது இருபத்தி ஒன்றை வாசிக்கிறேன், கேளுங்கள். உம் கடவுளிடம் அன்பு செலுத்து செலுத்துவதாக சொல்லிக் கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். தம் கண் முன்னேயுள்ள சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதோர் கண்ணுக்கு புலப்படாத கடவுளிடம் அன்பு செலுத்த முடியாது. கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதரர் சகோதரிகளிடமும் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே ஆண்டவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை. ஆக கண்ணுக்கு புலப்படுகிற நம் சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாமல் கண்ணுக்கு புலப்படாத கடவுளை அன்பு செய்கிறேன் அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் எப்படி இது? முதலாவது கடவுள் படைத்த மக்களை நாம் அன்பு செய்ய வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும். அப்பொறுமை, அன்பு, கனிவு, நன்னடத்தை இவையெல்லாம் நமக்கு வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இயேசுவோடு இணைந்திருக்கிறோம் என்பது அர்த்தமாகும், புலப்படும். குடும்பத்துல பிள்ளைகள், கணவன், மனைவி எல்லோரையும் அன்பு செய்ய வேண்டும். குடும்ப தலைவி எல்லாருக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும், வேலைகள் செய்ய வேண்டும், எல்லோருக்காக ஜெபிக்க வேண்டும், கணவனை மன்னிக்க வேண்டும், மனைவியை மன்னிக்க வேண்டும், பிள்ளைகளை மன்னிக்க வேண்டும், அவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், வேண்டியவற்றை வாங்கி கொடுக்க வேண்டும்.
ஆக இவ்வாறு நாம் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். எதற்கெடுத்தாலும் கோவப்பட்டு கொண்டு, எதற்கெடுத்தாலும் ஒருவர் செய்த தவறை சுட்டி காண்பி காண்பித்துக் கொண்டு சண்டை போட்டு கொண்டு இருந்தோம் என்றால் கடவுள் நம்மோடு இல்லை என்று அர்த்தம். ஆக இயேசுவோடு நாம் இணைந்திரு இணைந்திருக்கிறோம் என்றால் நம்முடைய சகோதர சகோதரர்களை அன்பு செய்து வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நாம் கனி கொடுக்கக்கூடிய மக்களாக வாழ முடியும். கனி கொடுக்கக்கூடிய ஆஹ் கிளைகளாக நாம் இருக்க முடியும். நான்காவதாக நான்காவதாக பாவங்களை பாவத்திலிருந்து மனம் மாற வேண்டும். பாவங்களை விட்டு பரிசுத்த வாழ்வு வாழும் பொழுது நாம் ஆண்டவரோடு இணைந்திருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம், சவுல் பவுலாக மாறி இறைவார்த்தையை போதிக்கிறார். இறைவார்த்தை போதிக்க ஆரம்பித்தவுடன் பெரிய எழுப்புதல் வருகிறது. பெரிய எழுப்புதல் வருகிறது. அவர் மூலமாக ஆண்டவர் பெரிய பெரிய காரியங்களை செய்கின்றார். திருத்தூதர் பணி ஒன்பது முப்பத்தி ஒன்றை பார்த்தோம் என்றால் அங்கு பெரிய ஒரு எழுப்புதல் நடக்கிறது. கலிலேயா, சமாரியா, யூதேயா, அங்கு எல்லாம் இறைவார்த்தை பரவுகிறது. மக்கள் ஆசீர்வாதத்தை பெறுகிறார்கள், இயேசுவை அறிந்து கொள்கிறார்கள். ஆக சவுல் சவுலாகவே இருந்திருந்தால் இது நடக்காது. சவுல் சவுலாகவே இருந்திருந்தால் பெரிய பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்திருக்க முடியாது. அவர் மனம் மாறினார், பாவங்களை விட்டு விட்டார், இயேசுவோடு இணைந்தார். ஆண்டவர் அவரை பயன்படுத்த ஆரம்பித்தார். நாமும் பாவத்திலே இருந்தோம் என்றால் கடவுள் நம்மை பயன்படுத்த முடியாது. நம் மூலமாக பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்ய முடியாது. நாம் மனம் மாற வேண்டும், பாவங்களை விட்டு மனம் மாற வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். ஆக இயேசுவோடு இணைந்திருக்க செய்ய வேண்டிய காரியங்கள் நான்கு காரியங்கள் அன்பார்ந்தவர்களே. முதலாவது என்னவென்றால் தனித்திருந்து ஜெபிக்க வேண்டும். தனிப்பட்ட ஜெபம் நமக்கு வேண்டும். இரண்டாவதாக இறை வார்த்தையை பிடித்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக ஒருவர் ஒருவரை அன்பு செய்ய வேண்டும். நான்காவதாக நாம் பாவங்களை விட்டு மனம் மாறி பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும், பவுலடியாரை போல. ஆக இதுதான் இன்னைக்கு நான் கொடுத்த ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை நான் கொடுத்த பிரசங்கம். அதை எங்களை உங்களுக்கு கொடுத்து விட்டேன். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லோரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். உங்கள் குடும்ப நபர்களை ஒப்புக் கொடுங்கள். உங்கள் குடும்பத்திற்காக எல்லோருக்காக ஜெபிப்போம். உங்களுக்கு என்ன தேவையோ ஏசப்பாட்ட கேளுங்க. ஏசப்பா நம்முடைய ஜெபத்தை கேட்கக்கூடியவர், கேட்டுக்கொண்டிருக்கிறவர். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் ஜெபிப்போம், ஜெபிப்போம். ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, அந்த அருமையான நாளுக்காக நன்றி இயேசுவே. இந்த அருமையான நாளுக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே இயேசுவே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த கரத்தினால் எல்லோரையும் தொடுங்கப்பா. நல்ல உடல் உள்ள ஆன்மீக சுகத்தை கொடுங்க, உடல் உள்ள ஆன்மீக சுகத்தை கொடுங்க ஆண்டவரே இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் வல்லமை மிக்க கரம் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடட்டும். வியாதிகளை இயேசுவின் நாமத்திலே சபிக்கிறேன். வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்படுவதாக, தீமைகள் சபிக்கப்படுவதாக. சாத்தானுடைய சக்திகள், தீய ஆவியின் சக்திகளை இயேசுவின் நாமத்திலே சபிக்கின்றேன், சபிக்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. ஒவ்வொருவரையும் தொடுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஞானத்தோடு வாழ உதவி செய்யுங்கப்பா. ஞானத்தோடு வாழ உதவி செய்யுங்க. இறைவார்த்தை பற்றி கொண்டு வாழ உதவி செய்யுங்க. ஜெபித்து வாழ உதவி செய்யுங்க இயேசப்பா. ஒருவர் அன்பு செய்து வாழ உதவி செய்யுங்க. பாவத்தை விட்டு மனமாறி பரிசுத்த வாழ் வாழ உதவி செய்யுங்க இயேசப்பா. நன்றி ஆண்டவரே இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி. Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம்.